வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரையாவது ஒருத்தரை அதிகமா தேட தேடதான் அவங்களுக்கு உங்க மேல அலட்சியம் கூடிக்கிட்டே போகும். அந்த இடத்துல அவங்கள கண்டுக்காம விட்டுட்டு வந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா அவங்களே உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. யார பத்தியுமே அளவுக்கு அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. கடைசியில அவங்கள விட்டு நீங்க பிரிஞ்சு போறதுக்கு அதுவா கூட காரணமா இருக்கும். தேவையில்லாம உங்களோட நிலைமைய பார்த்து ஒருத்தவங்க விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு வந்துருங்க. இங்க யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடிஞ்சு போகல அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நகர்ந்து வந்துருங்க. அதுதான் நீங்க அவங்களுக்கு கொடுக்கிற பதிலடிங்க. அவங்க முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெருசா வாழ்ந்து காட்டணுங்க. சொல்லிட்டு வர்றதோட மட்டும் இருந்துடாதீங்க. அவங்களே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு போய் காட்டுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை வார்த்தைகளால காயப்படுத்துறதுக்கு முன்னால ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தைய அவங்க நமக்கு திருப்பி சொன்னாங்கன்னா நம்ம மனசு எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிக்கும் அப்படிங்கறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தவங்கள வார்த்தைகளால காயப்படுத்துங்க. இங்க நம்ம கிட்ட எப்ப பார்த்தாலும் வெறுப்போட ஒரு சிலர் பழகுவாங்க. அவங்ககிட்ட என்னைக்குமே நம்மளுடைய குறைகள் மட்டும்தான் அவங்களுடைய கண்ணுக்கு தெரியுமே தவிர நம்மளுடைய நிறைகள் அவங்களுடைய கண்ணுக்கு ஒரு நாளும் தெரியவே தெரியாதுங்க. சோ அடுத்தவங்களை எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி அழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நிறைய நேரங்கள்ல தெரியறதே கிடையாதுங்க. நம்ம கண்ணுலையும் கண்ணீர் இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடுறாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.